அசாமில் பலதார மண தடை மசோதா வெற்றிகரமாக அமலுக்கு வந்துள்ளது. அந்த தடை மசோதாவின்படி எந்த சமூகமாக இருந்தாலும் முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் திருமணம் செய்தால் குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் முதல் அதிகபட்சமாக பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். மேலும் ஒரு லட்சத்து ஐம்பது ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். பலதார மணம் செய்தவர்களுக்கு அரசு வேலைகள் மற்றும் அரசு சார்ந்த நிதியுதவி, மானியம் என்று எந்த ஒரு நன்மையும் அரசிடமிருந்து தரப்படாது. அதேபோல தேர்தலில் போட்டியிடவும் அவர்களை அனுமதிக்க முடியாது என அந்த தடை மசோதா தெரிவிக்கிறது. ஆனால் இந்த தடை மசோதாவிலிருந்து அசாமின் பழங்குடியின மக்கள் வசிக்கும் போடோலாந்து, கர்பி அங்லாங் மற்றும் வடக்கு கச்சார் ஹில்ஸ் ஆகிய பகுதிகளுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள் என்று எல்லா சமூகத்தினருக்கும் தனித்தனியான சட்டப்பிரிவுகள் இருந்தாலும் ஒரே மாதிரியான போக்கை கடைபிடிக்க இந்த தடை மசோதா உதவும்.
Hi Abba.